அதிர்ஷ்டம் யாருக்கு? ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஏழை இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் உழைப்பாளி. ஆனால் எதையும் தொடங்கினாலும் அவனுக்கு வெற்றி வராது. ஒரு நாள் அவன் கோபமாக சொன்னான், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. அந்த இரவு அவனுக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு மூதாட்டி அவன் முன் தோன்றி சொன்னாள், நாளை காலை கிராம எல்லையில் ஒரு பெட்டி கிடைக்கும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். அருண் மறுநாள் காலை ஓடிப்போனான். அங்கே ஒரு பழைய மரப்பெட்டி இருந்தது. அவன் திறந்தான். உள்ளே ஒரு கண்ணாடி. அவன் குழம்பினான். இதென்ன அதிர்ஷ்டம் என்று சினந்தான். அந்த நேரம் பெட்டிக்குள் ஒரு காகிதம் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, உன் அதிர்ஷ்டம் இந்த கண்ணாடியில் இருக்கும் மனிதன்தான். அருண் மெதுவாக புரிந்து கொண்டான். அதிர்ஷ்டம் வெளியே கிடைக்காது. உழைக்கும் மனசு பிளஸ் நம்பிக்கை ஈக்குவல் டு அதிர்ஷ்டம். அதற்குப் பிறகு அவன் ஒவ்வொரு வேலையையும் முழு நம்பிக்கையோடு செய்தான். சில மாதங்களில் அவன் வாழ்க்கை மாறியது. கதை நெறி: அதிர்ஷ்டம் கிடைக்காது, உருவாக்க வேண்டும்.